விடாம மழை பெய்தாலும் தொடர்ந்து இங்கேயே இருந்து எழுச்சி உரையை கேட்டுவிட்டு தான் செல்வோம் என்று இருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமாத நன்றி மீண்டும் வருவார் இந்த ஆரவார மகிழ்ச்சி எவ்வளவு மழை பெய்தாலும் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக விளங்குவோம் என்று மழையும் பொருட்படுத்தாமல் இங்கே இருந்த உள்ளங்களுக்கும் எத்தனை முறை நன்றி சொன்னாலும் தகும் நன்றி விடியா திமுக ஆட்சி அமைக்கப்பட்ட மாத அமைக்கப்பட்டது இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத காலத்துல இந்த சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது நன்மை கிடைச்சிருக்குதா இதே அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த பகுதி விவசாய பெருமக்கள் நிறைந்த பகுதி அந்த விவசாய பெருமக்களுக்கு ஒரே ஐந்து ஆண்டில் இரண்டு முறை பயிர்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின்மோட்டார் இயக்குவதற்கு மும்மனை மின்சாரம் கொடுத்தோம் கொடுத்தோம்ல அதே போல ஏரி குளம் குட்டை அனைத்திலும் நீர் நிரும்புவதற்கு குடிமராம திட்டம் விவசாயமா வண்டல் மண் அல்ல அனுமதி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள் விவசாயிகள் மலைவாழ் மக்கள் படிப்பதற்காக இந்த பகுதியில கலை மற்றும் அறிவியல் குளிரை கொடுத்து நானே வந்து திறந்து வைத்தேன் திறந்து வச்ச அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தான் மலைவாழ் மக்கள் மற்றும் பொதுமக்களை காத்து அவருக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அவர்களே உங்களுடைய கனவு பலிக்காது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி உறுதி நானும் ஒரு விவசாயி உங்களை போல் நானும் விவசாயம் செய்கின்றேன் அருமை சோதர தங்கமணி அவர்களும் பிரபு அவர்களும் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களும் விவசாயி விவசாயத்தில் இருக்கின்ற கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் வேதனை அத்தனை அணு நான் அனுபவித்தேன் ஆகவேதான் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்துக் கொடுக்கின்றேன் இரவென்றும் பகல் பாராமல் விவசாயி விவசாயி தொழிலாளி ரத்தத்தை மண்ணிலே வேர்வே சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாயிக்கு விவசாயி தொழிலாளிக்கும் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் எண்ணற்ற நன்மைகள் கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் மலைவாழ் மக்கள் அந்த மலைவாழ் மக்களுக்கு தேவையான உதவிகளை அண்ணா தீவுக்கு ஆட்சி வழங்கும் அனைத்து அண்ணா தீவுக்கு ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த பகுதியில் ஏழை மக்கள் குடிசில் வாழ்க்கலாம் சரி வீட்டு மனை இல்லாதாலும் சரி தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழை மக்கள் மலைவாழ் மக்கள் அத்தனை பேருக்கும் அற்புதமான காந்திரிட்டு வீடு கத்தி கொடுக்கப்படும் நிறுத்தப்பட்ட திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தினாங்க அதை மீண்டும் கொடுப்போம் திருமண உதவி திட்டம் மீண்டும் வழங்குவோம் அது மட்டுமல்ல இந்த திருமண உதவி திட்டத்தில் இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும் மணப்பெண்ணுக்கு பட்டு வேசி கொடுக்கப்படும் ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் எல்லாம் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கு அருமையான சேலை வழங்கப்படும் அது மட்டும் இல்ல நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வங்கள் திறமையான மாணவா உருவாக்க வேண்டுவதற்காக அம்மா கொண்டு வந்த திட்டம் லேப்டாப் அதை இந்த அரசு நிறுத்தப்பட்டது மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி பண்ணதுடன் நிறுத்தப்பட்ட அந்த லேப்டாப் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்கப்படும் அதோட கிராம இருந்து நகர வரை அரசு பள்ள படிக்கின்ற மாணவர் ஏழை மாணவர்கள் மருத்துவராக வேண்டும் அதற்காக முன்னேற்ற கழக அரசு சதவீத உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்து சட்டம் இட்டப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்று இதெல்லாம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவக் கல்வி கிடைத்திருக்குது இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை இந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்தவர்கள் ஏழை மாணவர்கள் அவளுக்கு மருத்துவக் கல்வி கட்டணம் செலுத்த முடியாது அதற்காக அண்ணா தீவுக்கு அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தி அந்த மாணவனுக்கு தகுந்த மருத்துவ கல்வி கொடுத்த அரசு அண்ணா தீவுக்கு அரசாங்கம் அம்மா வாகனம் நம்முடைய சகோதரி குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலைக்கு போகணும் வேலை முடிஞ்சு வீடுகள் அறிவித்தார்கள் அம்மா அம்மாவுடைய அரசு இந்த அம்மா இருசக்கர வாகனம் ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபத்தையூ மானியம் இந்த அரசு நிறுத்தப்பட்டு விட்டது மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு வந்தால் அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய சகோதரிகளுக்கு வழங்கப்படும் அது மட்டும் இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கண்டுபிடிச்சு கொரோனா காலம் ஒரு வருஷம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை ரேஷன் கடையில் பன்னிரெண்டு மாதம் விலையில்ல அரிசி விலையில்லா சர்க்கரை விலையில்லா எண்ணெய் கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் கொடுத்தோம்ல குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதே வேளும் தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களையும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த அரசு பொங்கல் பரிசு கொடுத்த அரசு அதே நேரத்தில் பள்ளிகள் மூடப்பட்டது கல்லூரியில் மூடப்பட்டது மாணவர்கள் மன உளைச்சல் இருந்தாங்க ஓராண்டு வீணாகி விட்டதே என்று மன உளைச்சல் இருந்த அந்த மாணவ செல்வங்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்ற விதமாக அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம் கல்லூரி மாணவர்களுக்கு ஆன்லைன் ஆன்லைன் வகுப்பு ஆன்லைன்லேயே தேர்வு நல்லா படித்து தேர்வு எழுதி பட்டப்படிப்புக்கு போ பட்டப்படிப்பு பட்டம் பெற்றாங்க இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை ஆகவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நிறுத்தப்படுகின்ற வேட்பாளருக்கு இரட்டலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற்று இந்த ஆட்சியில் மக்களுக்கு எந்த நன்மை கிடைக்கல ஆனா அதிமுக ஆட்சியில் விலைவாசி உயர்ந்தது அதை கட்டுப்படுத்துவது கட்டுப்பாட்டு விலை கட்டுப்பாட்டு நிதி என்று நிர்ணயிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு அதற்காக எந்த உணவுப் பொருள் விலை ஏறியதோ அந்த உணவு எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்குதோ அங்கே கொள்முதல் செஞ்சு கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக விலை கட்டுப்படுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் திமுக ஆட்சியில் விலை விலை பொருள் விண்ணை முட்டுக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு அரிசி விலை உயர்ந்தாச்சு பருப்பு விலை உயர்ந்தாச்சு என்ன விலை உயர்ந்தாச்சு மக்கள் வாழ முடியாத சூழலை அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா எங்க பார்த்தாலும் போதை பொருள் விற்பனை சட்டவளுக்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல நம்முடைய பாட்டியம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்ல அப்படி அவள ஆட்சி தேவையா தமிழகத்தில் சட்ட சட்டத்தின் ஆட்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று உங்களுக்கு அண்ணா திமுக அரசு வழங்கும் வழங்கும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன் தமிழகத்தில் போதை இல்லாத போதைப் பொருள் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்க அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் அரசு வெற்றி பெற நீங்கள் துணை இருக்க வேண்டும் இன்றைக்கு ஏழை மக்கள் அவருடைய நிலை அறிந்து இந்த அரசாங்கம் எந்த திட்டத்தையும் கொண்டு வரல ஏதாவது கொண்டாந்துருக்காங்களா இன்னைக்கு அம்மா இருக்கிட்டு போலது காலனி நம்முடைய குழந்தைகளுக்கு காலனி சிறுட விளையா புத்தகம் பள்ளிக்கு போகிறதுக்கு சைக்கிள் மடிக்கணி எல்லாம் கொடுத்து அந்த நம்முடைய குழந்தைகள் பெறாத தாய் நம்முடைய குழந்தைகளை பெறாதாய் புரட்சி தலை தன் குழந்தை போல பாவித்து நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வரி கொடுத்த தலை புரட்சி அண்ணா தீவுக்கு காய்ச்சல் தான் அதிகம் பள்ளி திறந்தோம் அதை அப்கிரேடு தரம் உயர்த்தப்பட்டு மேல்நிலைப்பள்ளி கல்லூரி இந்தியாவிலே கல்வி கற்போல் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நாமக்கல்ல கொண்டாந்தோம் கொண்டாந்தோம் இந்த சேந்த பகுதியில் இருக்கு சேந்தமங்கம் பகுதி இன்றைக்கு இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள் அவளுக்கு உயரிய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அற்புதமான அரசு மருத்துவமனை மருத்துக் கல்லூரி திறந்திருக்கிறோம் அதில் ஏதாவது நம்ம நோயப்பட்டால் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு நமக்கு நல்ல உடல் பரிசோதனை செய்யப்பட்டு நமக்கு தேவையான உயர்தர சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அரசு மருத்துக்கொள்ளி மருத்துவமனை அமைக்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதே போல் சட்டக்கல்லூரி நாமக்கல்ல சட்டக்கல்லூரி கொண்டாந்ததும் அண்ணா திமுக ஆட்சியில சிந்திச்சு பாருங்க இந்த ஆட்சியில கொண்டாந்தாங்களா கூட்டு குடி திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு தடையில்லாம பாதுகாக்கப்பட்ட குடியிருந்ததும் அண்ணா திமுக ஆட்சி நல்ல சாலை நல்ல பாலம் என்னென்ன கேட்டீங்களோ அத்தனையும் கொடுத்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முந்தைய எப்படி ஆட்சி இருந்தது திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்படி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி வரை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்படி என்பதை சீர்தூக்கி பாருங்கள் அண்ணா தீவுக்கு ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு ஆட்சி திமுக ஆட்சி அவள ஆட்சி இன்னைக்கு இந்த ஆட்சியில் மக்களுக்கு நன்மையும் கிடைக்கல மக்களுக்கு பாதுகாப்பும் இல்ல அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா இன்னைக்கு மின்கட்டண உயர்வு இன்னைக்கு இது பேரூராட்சி இன்றைக்கு வீட்டு வரி உயர்வு கடை வரி உயர்வு குடியிரு வரி உயர்வு குப்பைக்கு வரி எல்லாத்துக்கும் வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது மக்கள் மீது சுமை சுமத்தாமல் இன்றைக்கு நிர்வாக சிறப்பாக இருந்தது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்றைக்கு அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷம் முடிக்கின்ற பொழுது கடன் வாங்கிடுவாங்க இன்றைக்கு எல்லா மக்களையும் கடன் ஆக்கின்ற ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசு இவர்கள் ஆட்சியில் தொடர வேண்டுமா சிந்திச்சு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செஞ்சது காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி திமுக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை எழுபத்தி மூணு ஆட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்த பொழுது மொத்த கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட நாலு ஆண்டில் நாலு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் கோடி இந்த ஆண்டு ஒரு ஒரு லட்சம் கோடி வாங்குவாங்க அஞ்சு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இப்படி நாட்டு மக்களை கடன் ஆக்கிய அரசு தொடர வேண்டுமா இந்த கடன்லாம் நீங்கள் தாங்க கட்டணும் எதை நான் வந்துட்டு போகிறேன் பேசிட்டு போகிறேன் நினைக்காதீங்க இப்போ அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி உங்கள் தலையில் தான் வந்து வெடி போகுது என் தலை மேலே உங்கள் தலை மேலே எல்லா தலை மேலேயும் இதை பிரித்து தான் வேணும் எப்படின்னா வரி போடுவணும் வரி போட்டுதால கடனை திருப்பி கட்ட முடியும் நீங்க ஒரு டூ வீலர் வாங்குறீங்க ரெண்டு மாசம் டியூ கட்லாம் வண்டி எடுத்துட்டு போயிருவாங்கல்ல கடன் வாங்குறீங்க பேங்க்ல நாலு மாசம் டியூ கட்ல சீல் வச்சிருவாங்க அப்படித்தான் அரசாங்கமும் வேறு இடத்துல இருந்து கடன் வாங்கினா முறையா செலுத்தலாம் நடவடிக்கை எடுப்பாங்க அதற்காக இருக்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம் தொடர்ந்தா மக்கள் மீது இருக்கின்ற வரி மேலும் கூடுதலாக்கி மக்களை அண்ட காவடி ஆக்கிடுவாங்க இப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா இந்த ஆட்சியில் என்ன கொண்டாந்து கிடைச்சிருக்குதா முதலமைச்சர் ஜெர்மன் போகும்போது பேட்டி பச்சை பொய் இன்னைக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதாகவும் திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு காலத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டு எழுபத்தி ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை சொன்னாங்க சேந்தமங்கலத்தில் வேலை கிடைச்சிருக்குதா பொய் தானே ஒரு முதலமைச்சர் பச்சை பொய்ய சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற முதலமைச்சருக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல தகுந்த தண்டனை கொடுப்பீங்களா அத்தனை பொய் வாய் இருந்தால் பொய் தேர்தல் நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஐநூத்தி இருபத்தி திமுக சார்பாக வெளியிட்டார் இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும் போது முக்கியமான அறிப்பு கிராமத்தில் நூறு நாலு வேலை திட்டம் அதில் அந்த நூறு நாலு வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தினாங்களா உயர்த்தினாங்களாமா பொய் தானே அதே போல மாசு மாசம் கேஸ் சிலிண்டர் நூறு ரூபாய் மானியம் கொடுக்கறாங்களா கொடுத்தாங்களா பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா அதே போல குடும்ப அட்டைக்கு ரேஷன் கடையில் கூடுதலாக ஒரு சில சக்கரை போடுறாங்களா போட்டாங்களா அத்தனையும் பொய் நாட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்ட அரசுக்கு தகுந்த பாடம் அடுத்த ஆண்டு புகட்டுவீங்களா அதுவே மழை பெய்து எல்லாம் நீங்கள் முதலே நினைஞ்சிட்டீங்க இப்போ நானும் நினைஞ்சிட்டேன் ஆக இவ்வளவு மழை பெய்தாலும் தொடர்ந்து இங்கேயே இருந்து இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறீங்க உண்மையிலே நான் பாராட்டுகின்றேன் ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் தமிழகத்திலே இனி திமுக ஆட்சி வர முடியாது அதற்கு இங்க இருக்கின்ற மக்களே சாட்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு ஒருவேளை கூட்டணி வேட்பாளருக்கு நீங்கள் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பாய் பாய் ஸ்டாலின் நன்றி வணக்கம்